அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே கிளாஸு டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் பிஜிடிஆர்பி ஃபிசிக்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்ன படிக்க போகிறோம், நம்ம அகாடமி வந்து பிஜிடிஆர்பி ஃபிசிக்ஸ்க்கு வந்து என்ன எஃபோர்ட் போட போகுது, அதே மாதிரி இப்போ இணைந்திருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோ தொகுப்பு வந்து மிக மிக முக்கியமானது. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி ஃபிசிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து இயற்பியல், தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டு மீடியத்துக்குமே வந்து நோட்ஸு அண்ட் மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஜாயின் பண்ணுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆல்ரெடி இணைந்திருக்கக்கூடிய ஐம்பது டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் school book test, degree level U G, P G reference books test, கல்வி உல உளவியல் Education Psychology டெஸ்ட்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதறிவு, நடப்பு நிகழ்வுகள், தமிழ் தகுதி தேர்வு, இந்த எல்லா டெஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும், ஓகேவா? அதுக்கு இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிஜிடிஆர்பிக்கு வந்து ஸ்கூல் புக் வந்து படிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து படிக்கணும். நிறைய அகாடமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கை கவர் பண்ணாமல் பிஜி, யூஜி ரெஃபரன்ஸ் புக்கு இதை மட்டும் கவர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அடிப்படை தகவலே இல்லாமல் தான் நிறைய பேர் வந்து படிச்சுட்டு இருப்போம். அப்போது அடிப்படை தகவல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி லெவல் புக்கில் தான் அவைலபிளாக இருக்குது. அப்போ அதுக்கு நம்ம படிக்க வேண்டியது எல்லாமே ஸ்கூல் புக்கு தான், சரிங்களா? ஸ்கூல் புக் அப்படின்னு பார்க்கும்போது வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் நம்ம வந்து படிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை நம்ம வந்து படிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா plus one plus two plus one book வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜி லெவலுக்கு வந்து யூஜி லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இருக்கும். ப்ளஸ் டூ புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜி லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இருக்கும். ரெண்டுமே படிக்கணும். ஆறு டு பத்து வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸில் கவர் ஆகக்கூடிய பாடங்கள் மட்டும் நல்லா படித்தா போதும். அது போக சிலபஸில் என்ன டாபிக் இருக்கோ அது ஓரியன்டாக ஒரு சில லெசன்லாம் இருக்கும், அதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கேட்கலாம், சார் நம்ம படிக்க போகிறது பிஜிடிஆர்பி பிஜிடிஆர்பி எக்ஸாம், ஓகேவா? நம்ம படிக்க போகிறது பிஜிடிஆர்பி தான், அது வந்து எக்ஸாம். பிஜிடிஆர்பி அப்படின்னா அடிப்படை தகுதி என்ன அப்படின்னா கல்வி தகுதி வந்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் தமிழ் புக்கு. அப்போ அதை நான் வந்து நல்லா படிக்கணும். சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் Tamil medium pre physics lessons எல்லாமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இப்போ நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கை படிக்காமல் டேரெக்டாக வந்து யூஜி பிஜி மட்டும் படிப்போம். ஆனால் டிகிரி லெவல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து படிக்காமல் விட்டுருப்போம். அப்போ அதெல்லாம் எங்கேருந்து படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் தான் படிக்கணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து சயின்ஸ் புக்கு. இந்த சயின்ஸ் லெசன்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்கிற டாபிக் எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா?
பார்த்தீங்க அப்படின்னா இயக்க விதிகள், இது வந்து சிலபஸில் வந்து கவர் ஆகக்கூடிய ஒரு லெசன்ஸ். இயக்க விதிகள் படிக்கணும். ஒளியியல், இதுவும் சிலபஸில் வந்து கவர் ஆகும். வெப்ப இயற்பியல், இதுவும் சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆகும். மின்னோட்டவியல், இதுவும் சிலபஸில் வந்து கவர் ஆகும். ஒளியியல், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸில் வந்து கவர் ஆகும். அணுக்கரு இயற்பியல், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸில் வந்து கவர் ஆகுது. கிட்டத்தட்ட இந்த பத்தாப்பு புத் புக் புத்தகத்துலேருந்து ஆறு மேஜர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லெசன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸில் வந்து கவர் ஆகுது. அப்போது இது எல்லாமே நம்ம நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இது வந்து நியூ புக்கு. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து சயின்ஸு ஓல்டு புக்கு. சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தது நியூ புக்கு, இது வந்து ஓல்டு புக்கு. இதுல இருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்கக்கூடியது வந்து அளவிடும் கருவிகள் படிக்கணும், இயக்க விதிகளும் ஈர்ப்பியலும் அதை வந்து படிக்கணும், மின்னோட்டவியலும் ஆற்றலும் அதை வந்து படிக்கணும், மின்னோட்டத்தின் காந்த விளைவும் ஒளியியலும் அதுவும் வந்து படிக்கணும். அப்போ இதில் வந்து ஒரு நாலு லெசன் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. பழைய புக்கில் ஒரு நாலு லெசன், புது புக்கில் ஒரு ஆறு லெசன், ரெண்டும் சேர்த்து ஒரு பத்து லெசன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து படிக்கக்கூடியதாக இருக்குது. இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா பேசிக்கே வந்து ஸ்கூல் புக்கு தான். ஸ்கூல் புக்கு படித்து முடிச்ச பிறகு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிகிரி லெவலில் வந்து நம்ம வந்து கால் வைக்கணும். அதுக்கு முன்னக்கூட்டி நம்ம எதுவுமே தெரியாமல் டிகிரி லெவலில் வந்து போக வேண்டாம். ஃபஸ்ட்டு சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் நல்லா படிக்கணும். அதுலேருந்து நம்ம வந்து டெஸ்ட் போட்டு பார்க்கணும். அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சிலபஸ் வைஸ் வந்து யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் புக்ஸ் வந்து நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நைன்த்து சயின்ஸ் புக்கு. இந்த நைன்த்து நைன்த்து சயின்ஸ் புக்கிலேருந்து நமக்கு படிக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா அளவீடு படிக்கணும், இயக்கம் படிக்கணும், பாய்மங்கள் படிக்கணும், மின்னூட்டமும் மின்னோட்டமும் படிக்கணும், காந்தவியல் மற்றும் மின்காந்தவியல், இந்த எல்லா லெசனுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சிலபஸ் வந்து கவர் ஆகுது. ஒலி, சவுண்டு, அதே மாதிரி வெப்பம், ஒளி, அண்டம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது லெசன் இருக்குது. இந்த ஒம்பது லெசனுமே வந்து நல்லா அப்ரோச் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்னும் ஒரு சில டீச்சர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு வந்து எல்லாமே தெரியும், ஸ்கூல் புக்கிலேருந்து நமக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு அசால்ட்டில் தெனாவெட்டில் வந்து படித்து படிக்காமல் இருப்போம். இந்த அசால்ட்டு தெனாவெட்டு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளாம் மார்க்கை வந்து கை வச்சிரும். அதனால அசால்ட்டு தெனாவெட்டு அதையெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு நம்ம என்னதான் ஸ்கூல் டீச்சராக இருந்தாலும் கூட டிஆர்பி எக்ஸாமுக்கு தகுந்த மாதிரி வந்து ப்ரிப்பரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். சும்மா புக்கை ரீட் பண்ணணும், கிளாஸ் எடுக்கணும் அந்த மாதிரி இல்லாமல் இனி வரக்கூடிய டைமில் ஒவ்வொரு பாடமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஆர்பிக்கு வந்து முக்கியமானது. அந்த மைண்ட் அந்த கான்செப்டை மைண்டில் வச்சு நம்ம வந்து படித்தோம், ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாக வந்து மார்க் வந்து கெயின் ஆகும். சரிங்களா? அதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ நமக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் மட்டும்தான் படிப்போம், சைக்காலஜி படிப்போம், அப்போ கரண்ட் அஃபேர் ஜிகே படிப்போம். அப்பட்டு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா current affair, G K, psychology, major இது போக இன்க்ளூடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வும் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கும் சேர்த்து நம்ம படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா தமிழ் தகுதி தேர்வில் நம்ம பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து மெயின் பேப்பர் வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அப்போ அதையுமே வந்து நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதையுமே வந்து ஃபோக்கஸ்டாக வந்து படிச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்குமே வந்து நம்மக்கிட்ட டெஸ்ட்டு கனெக்ட் பண்ணுவோம், அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம், ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் ஒன்ஸ் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாமே வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கவர் ஆயிரும். தமிழ் தகுதி தேர்வு கவர் ஆயிரும், மேஜர் கொஸ்டின்ஸ் கவர் ஆயிரும், சைக்காலஜி கவர் ஆயிரும், ஜிகே கரண்ட் அஃபேர் கவர் ஆயிரும், டெஸ்ட்டும் கவர் ஆயிரும், plus video classes, audio classes எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆயிரும், ஓகேங்களா? அப்போது நைன்த்து புக்கிலேருந்து ஒரு ஏழு லெசன் இருக்குது. ஏழு லெசனில் ஒம்பது லெசன் இருக்குது. இந்த ஒம்போதுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து இருக்குது. இந்த எயித்து புக்கெலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்மியான லெசன் தான் இருக்கும். அதை மட்டும் படித்தா மட்டும் போதும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அளவீட்டியல் இருக்குது, அதே மாதிரி விசையும் அழுத்தமும் இருக்குது, ஒளியியல் இருக்குது, வெப்பம் இருக்குது, மின்னியல் இருக்குது, ஒளியியல் இருக்குது. அதே மாதிரி காந்தவியல், ஒளியியல் ஒளியியல் ரெண்டுன்னா இருக்குது. ஒன்று வெளிச்சம், ஒன்று வந்து சவுண்டு, ரெண்டுன்னா இருக்குது. ரெண்டையுமே வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி அண்டம் மற்றும் விண்வெளி அறிவியல், விண்வெளியில் வந்து என்னென்ன ப்ராசஸ் வந்து நடந்துகிட்ருக்கு, என்னென்ன ஏவுகணைகள் வந்து அங்கே செட் பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி ராக்கெட் லான்ச் பிஎஸ்எல் த்ரீ இந்த மாதிரி என்னெல்லாம் வந்து மேலே விட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கான டேட்டா பேஸ் எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அண்டம் மற்றும் விண்வெளி அறிவியல். ஸ்பேஸ்லேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா ப்ராசஸ் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேஸ் தான். அதனால ஸ்பேஸை பற்றி நான் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூல் புக்ஸு. ஸ்கூல் புக்கிலேருந்து நம்ம எல்லாமே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இன்க்ளூடிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அகாடமி வந்து எப்படி ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா first syllabus, previous questions, six to twelfth வரைக்கும் school books, syllabus wise U G books, syllabus wise P G books, syllabus wise வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெஃபரன்ஸ் புக்ஸு, அது போக வந்து மாடல் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ், அதே மாதிரி உங்களுக்கு தேவையான வீடியோ கிளாஸஸ். வீடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா போர்டில் டீச் பண்ணுற மாதிரி இருக்கும், கொஸ்டின் பேங்க் மாதிரி இருக்கும். அந்த கிளாஸஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுவோம், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா மோட்டிவேஷன் கிளாஸஸ், இந்த மாதிரி எல்லா இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கான்டெக்ட் பண்ணுறோம், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால பிஜிடிஆர்பி பிசிக்ஸ் யாரெல்லாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்களோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்முடைய அகாடமியில் இணைந்திருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீ வரக்கூடிய காலங்களில் டைம் வந்து இருக்கும், ஆனால் படிக்க டைம் இருக்காது. அந்த மாதிரி பிஸியான ஷெடியூல்லே நம்ம வந்து கொண்டு போக போகிறோம். ஸ்கூல் புக் டெஸ்ட்டு நீங்கள் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் நம்ம வந்து டெஸ்ட்டு வந்து கண்டக்ட் பண்ணுவோம், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
தமிழ் தகுதி தேர்வு, நான் வந்து டெட்டுக்கு படித்தேன், டிஎன்பிஎஸ்சிக்கு படித்தேன், அதனால் வந்து நான் இங்கே வந்து தமிழ் படிக்க மாட்டேன், எனக்கு தமிழ் டெஸ்ட் தேவையில்லை அப்படிலாம் வந்து எதுவுமே ஒமிட் பண்ண முடியாது. ஒன்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து செட் ஆயிரும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஓகே. ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்முடைய அகாடமி வந்து மெட்டீரியல் எப்படி இஷ்யூ பண்ணுறோம் அப்படின்னா syllabus wise and previous question wise வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கே அனுப்பிடுவோம். நீங்கள் அதான் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து சாஃப்ட் காப்பி தான், ஹார்டு காப்பியாக வந்து இருக்காது. ஓகேவா? ஸோ இது இதுதான் வந்து இன்ஃபர்மேஷன். படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைம் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. பட் இப்போ இருந்து படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் வந்து பண்ண முடியும். சரிங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். டெஸ்ட் பேஜ் டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நல்லா வாட்ச் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த ப்ராசஸ் என்னவோ அதை நான் அப்டேட் பண்ணுவேன், ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.